ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்த Quranic Science எக்ஸிபிஷனுடைய தொடர்ச்சியான வீடியோ தான் இது. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நைன்டிஸ் கிட்ஸுடைய இனிமையான நினைவுகள், தமிழ்நாடு பற்றிய தகவல்கள், காலத்தை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள், ஃபெர்டிலிட்டி ப்ராசஸ் எப்படி நடைபெறும் அப்படிங்கிற விஷயங்களையும், மனித உடல் உறுப்புகளை பற்றியும், பறவை பற்றின சுவாரஸ்யமான பல தகவல்களையும், சிலந்தி பற்றிய இறைவனுடைய அத்தாட்சிகளை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் விளக்கமாக சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த வீடியோவில் இன்னும் சில இறைவனுடைய அத்தாட்சிகளோடு உங்களை சந்திக்க வந்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய தூய்மையான பாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரத்துல் நஹ்லு அத்தியாயம் பதினாறு வசனம் அறுபத்தி ஆறு. நிச்சயமாக உங்களுக்கு ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகளிலும் தக்க படிப்பினை இருக்கின்றது. அவற்றின் வயிற்றில் உள்ள சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையிலிருந்து கலப்பற்ற பாலை அருந்துபவர்களுக்கு இனிமையானதாக தாராளமாக புகட்டுகிறோம். மாட்டுடைய ரத்தமும் சரி சாணமும் சரி ரெண்டுமே மனிதர்கள் உண்பதற்கு தகுதியற்ற ஒன்று. அதை நம்மளால உண்ணவே முடியாது, கவுச்சி அடிக்கக்கூடியது. இந்த ரெண்டுல இருந்தும் கிடைக்கக்கூடிய பால் எந்த ஒரு கலப்படமும் இல்லாம எந்த ஒரு கவுச்சி நாத்தமும் வராத அளவுக்கு குடிக்கிறதுக்கு இனிமையானதாக இருக்குது. ரத்தத்துக்கும் சாணத்துக்கும் நடுவுல இருந்து கிடைக்கக்கூடிய பால் கூட இறைவனுடைய அத்தாட்சிகள்ல ஒன்றாதான் இருக்குது. இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம் வாங்க. பொதுவாக எல்லா உயிரினங்களுக்கும் வயிற்று பகுதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அங்கதான் சாப்பிட்ட உணவு செரிமானமாகி அந்த செரிமானமான உணவு புரதச்சத்தாக மாறி ரத்தத்துல கலந்து உடலுக்கு வலிமையை தரும். ஆனா இந்த வயிற்று பகுதி ஒரு சில கால்நடைகளுக்கு, அதாவது பசுமாடு, ஆடு, ஒட்டகம், மான் இந்த மாதிரியான கால்நடைகளுக்கு மட்டும் தனித்தனியாக அமைஞ்சிருக்கும். மனிதர்களுக்கும் பயன் தரக்கூடிய வகையில இருக்கும். இப்போ நம்ம பசுமாட்டை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பசுமாட்டுடைய ஆண் இனத்தை காளை அப்படின்னு சொல்லுவாங்க, குட்டிய கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. பசுமாட்டால மாடிப்படியால ஏற முடியும், ஆனா இறங்க முடியாது. ஏன்னா அதோடைய முழங்கால் வந்து சரியாக வளைஞ்சு கொடுக்காது. பசுமாடு முதன்முறையாக குட்டி ஈன்ற பிறகுதான் பால் கொடுக்கும். பசுமாடு தன்னுடைய வாழ்நாள்ல கிட்டத்தட்ட ரெண்டு டு நாலு லட்சம் லிட்டர் வரைக்கும் பால் கொடுக்கும். ஒரு நாளைக்கு பத்து டு பதினஞ்சு முறை கீழே உட்கார்ந்து ஏந்திரிக்கும். சாதாரணமா ஐநூறு கிலோ எடை உள்ள பசுமாடு ஆண்டுக்கு சுமார் பத்து டன் சாணி கொடுக்கும். ஒரு நாள்ல ஆறு டு ஏழு மணி நேரம் வரை இறை உண்ணும். ஏழு டு எட்டு மணி நேரம் வரை அதை அசை போடும். அசை போடும் போது நிமிடத்திற்கு சுமார் நாற்பது டு ஐம்பது தடவை தாடையை அசைக்க வேண்டி வரும். இப்படி ஒரு நாளைக்கு நாற்பது ஆயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் முறை தாடையை அசைக்கும். ஒரு பசுமாடு நாள் ஒன்றுக்கு பத்துல இருந்து பன்னெண்டு லிட்டர் வரை சிறுநீரும் பதினஞ்சுல இருந்து இருபது கிலோ சாணியும் வெளியேற்றும். இன்னும் பெரிய மாடாக இருந்தா இது அதிகமாகும். பசுமாடு ஒரு நாள்ல சுமார் நூறு லிட்டர் வரை தண்ணீர் குடிக்கும். மாடு வந்து பற்களால புல்ல கடிக்காது, நாக்கு மற்றும் ஈரால தான் புல்ல கடிச்சு திங்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசுமாட்டுக்கு ஒரு வயிறு தான் இருக்கு. ஆனா அதுல உணவை ஜீரணிக்கிறதுக்காக நாலு பகுதி இருக்கு. பசுமாட்டுடைய கண்கள் முகத்துடைய இருபுறமும் அமைஞ்சிருக்கிறதுனால கிட்டத்தட்ட நாலு பக்கமும், அதாவது முன்னூத்தி அறுபது டிகிரி முழு வட்டத்தையும் ஒரே சமயத்துல பார்க்க முடியும்.
பசுமாட்டுடைய நுகர்வு தன்மை மிகவும் கூர்மையானது. சுமார் ஆறுல இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய பசுமையை நுகர்ந்து கண்டுபிடிச்சிடும். கறக்கும் பசுமாடு நாளுக்கு சுமார் நாற்பதுல இருந்து ஐம்பது லிட்டர் உமிழ்நீரை சுரந்து ஜீரணத்துக்காக பயன்படுத்துதான். பசுமாட்டுடைய உடல் வெப்பம் நூத்தி ஒன்னு பாயிண்ட் அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக இருக்குது. உலகத்துல உற்பத்தியாகும் மொத்த பாலுடைய எண்ணிக்கை தொண்ணூறு சதவீதம் பசும்பால் தான். உலகத்திலேயே அதிகமான பால் சுரந்த பெருமை ஹோல்ஸ்டைல் இனத்தை சேர்ந்த மாட்டை தான் சேரும். அது ஒரு ஆண்டுல சுமார் இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு கிலோ லிட்டர் பாலை சுரந்திருக்குது. பசுமாடு, ஆடு, ஒட்டகம் மற்றும் மான் ஆகிய கால்நடைக்கு அதோடைய வயிற்று பகுதி நான்கு தனித்தனி அறைகளாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டிகுலம், ரூமன், ஒமேசம் அண்ட் அபோமேசம். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய நான்கடுக்கு பகுதி வந்து பன்றி முதலான மிருகங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான். பசுமாடு வந்து புல்ல உணவாக சாப்பிடுது. அது சாப்பிட்ட உணவு வந்து நேரடியா ரூமன் மற்றும் ரெட்டிகுலம் பகுதிக்கு சென்று சேமிக்கப்படுது. அதுக்கப்புறமா அந்த பசுமாடுக்கு வந்து உண்ட களைப்பு ஏற்பட்டு அது அமைதியாக அந்த இடத்துலயே படுத்துரும். அந்த பசுமாடு ஏற்கனவே சாப்பிட்டு வயிற்றுல சேமிக்கப்பட்டு வச்சிருந்த அந்த உணவை ரெட்டிகுலம் என்ற பகுதி என்ன பண்ணுமா, மற்ற இரண்டு பகுதிகளான ரூமனுக்கும் ஒமேசனுக்கும் தள்ளிருமா. இப்போ அமைதியா படுத்திருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு மீண்டும் பசிக்க ஆரம்பிக்கும். அப்ப மீண்டும் வந்து அந்த மாடு புல்வெளியை நாடி சென்று சாப்பிடாம தன்னுடைய வயிற்று பகுதியில சேமித்து வச்சிருக்கக்கூடிய உணவை வாய்ப்பகுதிக்கு இழுத்து பசுமாடு என்ன பண்ணுமா, அசை போட ஆரம்பிச்சிடுமா. ஏற்கனவே உண்ட உணவை மீண்டும் வாய்ப்பகுதிக்கு எடுத்துட்டு வந்து அசை போடுறதுக்காக தான் ரெட்டிகுலம் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து யூஸ் ஆகுது. பசுமாடு மறுசுழற்சி முறையில அசை போட்ட உணவை அதோடைய வயிற்று பகுதியான ரூமன் என்ற அறைக்குள்ள தள்ளப்படுது. இங்கு பல மில்லியன் மைக்ரோப்ஸ்கள் அடங்கியிருக்கு. இந்த மைக்ரோப்ஸ்கள் அசை போட்டு நன்றாக அரைத்த உணவில் செரிமானம் செய்ய முடியாத கடினமான பகுதியை கூட மிக எளிதான முறையில செரிமானம் செய்ய பயன்படுது. அதுக்கு பிறகு செரிமானமான உணவு ஒமேசம் என்ற அறைக்குள்ள சென்றடையுது. இந்த ஒமேசம் பகுதியை பற்றி அறிவியல் உலகம் முழுவதுமாக இன்னும் ஆராய்ச்சி செஞ்சு முடிக்கல. அப்படி இருந்தாலுமே தோராயமாக ஆராய்ஞ்சு பார்த்ததுல உட்கொண்ட உணவை சிறு சிறு துகள்களாக ஒரே சீராக மாற்ற இந்த பகுதி பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. பசுமாட்டுடைய வயிற்றில் உள்ள இறுதி பகுதியான அபமோசம் என்பது மற்ற பிராணிகளுடைய வயிறுகளை ஒத்து அமைஞ்சிருக்கும். இந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ரூமன் பகுதியில செரிமானத்துக்கு பயன்படுகின்ற மைக்ரோப்ஸ்களை அமோசாம் அறைக்குள்ள நுழையாம தடுப்பதற்கும் அவ்வாறு நுழையிற பட்சத்துல அவைகளை அழிக்கவும் பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த அபமோசாம் பகுதியில சேகரிக்கப்பட்ட அசை போட்ட உணவுகள் சிறுகுடல் பகுதிக்கு அனுப்பப்பட்டு அங்குள்ள மைக்ரோஸ்பியல் எனப்படும் செல் கட்டமைப்புகளால முழுவதுமாக ஜீரணமாகிறது. புரத சத்துக்களான அமினோ ஆசிட் மற்றும் விட்டமின்கள் உருவாக இந்த பகுதியே பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. பிறகு முழுவதும் ஜீரணமான உணவு நேரடியாக ரத்தத்திலையும் கலந்துருது.
பசுமாட்டுடைய உடல்ல உள்ள செல்கள் ரத்தத்திலிருந்து நீரையும் ஊட்டச்சத்தையும் அகற்றி அகற்றப்பட்ட அந்த நீரையும் ஊட்டச்சத்தையும் பாலாக மாத்துது. அந்த பால் தான் பசுமாட்டுடைய மடியிலிருந்து நமக்கு கிடைக்குது. அதைத்தான் நம்ம இனிமையாக பருகிறோம். ஒரு மனிதனுக்கு ஊட்டச்சத்துக்கள்ல புரோட்டீனும் கால்சியமும் ரொம்பவே இன்றியமையாத ஒண்ணு. இது நமக்கு பசும்பால்ல அதிகமா கிடைக்குது. கால்சியம் சத்து அதிகமா இருக்கிறதுனால எலும்பு நோய்கள் வராம நம்மளை பாதுகாக்கும். பசும்பால்ல vitamin A, B twelve, thiamine போன்ற சத்துக்கள் அடங்கி இருக்கு. பசும்பால்ல தயாரிக்கக்கூடிய வெண்ணெய், நெய்யில எல்லாம் கால்சியம் சத்து அதிகமா இருக்கிறதுனால இது மனிதனுடைய தற்காப்பு சிஸ்டம், அதாவது இம்யூனோ சிஸ்டத்துக்கு மேம்படுத்துது. உறங்குவதற்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால் அருந்திட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னு சொன்னா தூக்கம் சூப்பரா வரும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லா தாலா அருள்மறை குர்ஆன்ல கலப்பற்ற பால் அப்படின்னு சொல்றதன் மூலம் அந்த பால்ல எப்படிப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளது என்பதை சிந்திக்க வலியுறுத்துகிறான். ஆனா மனிதன் அந்த பால்ல தண்ணீரை ஊற்றி கலப்படம் செய்யறான். இஸ்லாம் கலப்படத்தை வன்மையாக கண்டிக்குது. பால் பற்றி கூறும்போது அல்லாஹ் அதை அருந்துபவருக்கு இனிமை அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறான். மேற்பட்ட ஆய்வுகளை பார்த்தா பால் யாருக்கு தான் கசக்கும் சொல்லுங்க? தாய்ப்பால் என்று தவிக்கக்கூடிய பிறந்த குழந்தைக்கும் இந்த பசும்பால் மிகவும் யூஸ்ஃபுல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாம வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய பயனாளிகளுக்கும் இந்த பாலை தான் கொடுத்து அனுப்புவாங்க. கல்யாணமான புது மணமக்களுக்கும் நிக்காஹ் முடிஞ்ச கையோட இந்த பாலை தான் காய்ச்சி கொடுப்பாங்க. படுத்த படுக்கையா கிடக்கக்கூடிய வயோதிகர்களுக்கும் உணவாக இந்த பாலை தான் கொடுப்பாங்க. மாட்டுடைய ரத்தத்துக்கும் சாணத்துக்கும் நடுவுல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த சுத்தமான கலப்படமற்ற பசும்பால் இறைவனுடைய அத்தாட்சிகள்ல ஒன்றாகத்தான் இருக்குது. பசுமாட்டை பத்தி ஒரு சூறாவை இறைவன் தன்னுடைய திருமறையில இறக்கியிருக்கான். அல் குர்ஆன்ல இரண்டாவது சூறா அல் பக்கரா, பசுமாடு. குர்ஆன்லேயே மிகப்பெரிய சூறாவான அல் பக்கராவை இன்ஷா அல்லாஹ் பொருளுணர்ந்து ஓதுவோம். இறைவனுடைய அதிசயமான நிறைய படைப்புகள் இன்னும் உலகத்துல நிறையவே இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி நிறையவே ஆராய்ச்சி செய்யுங்க. படைப்பினங்கள் அனைத்திலும் சிறந்த படைப்பான மனித படைப்புகளாக நம்மளை இறைவன் படைச்சதற்கு இறைவனுக்கு அதிகமாக நம்ம நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொலி உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில இறைவனுடைய அத்தாட்சிகளோடு விரைவில் உங்களை அடுத்த பாட்டில் சந்திக்கிறேன். Until then bye from Sajaco. அப்புறம் மக்களை சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய லைக்ஸ் அண்ட் சப்போர்ட் தான் என்ன அடுத்த லெவலுக்கு மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் செஞ்சுட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. கூடிய விரைவில் நிறைய சுவாரஸ்யமான தகவலோட பார்ட் த்ரீல உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை, அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரம் Sajaco.